நெல்லை மாநகரில் அழியும் நிலையில் இருக்கும் பாளையங்கோட்டை அடையாளமாய் திகழும் பழமை வாய்ந்த மணிக்கூண்டு புனரமைக்கப்படுமா? என்ற கேள்வி எழுந்துள்ளது. திருநெல்வேலிக்கென்று எத்தனையோ அடையாளங்கள் இருந்தது. அவைகளே பிற்காலத்தில் வரலாறாய் மாறி இன்று வரை இருந்து வருகின்றது. ஆனால் அத்தகைய அடையாளங்கள் இன்று வரை உயிர்ப்புடன் இருக்கின்றதா என்றால் அது ஒரு சில நினைவு சின்னங்கள் மட்டுமே. பல நினைவு சின்னங்கள் அழிந்து விட்டது. அதனை நமது முன்னோர்களும், அரசும் பாதுகாக்க தவறிவிட்டார்கள். ஆனால் அழிவின் விளிம்பில் இருக்கும் இன்னும் எத்தனையோ அடையாளங்களை நாமும், அரசாங்கமும் நினைத்தால் அவற்றை மீட்டு உருவாக்கம் செய்து மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து இன்னும் பல ஆண்டுகள் அதன் தொன்மையை உலகறிய செய்யலாம். அந்த வகையில் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் சீவலப்பேரி சாலையில் உள்ள திம்மராஜபுரத்தில் பழமை வாய்ந்த ஒரு மணிக்கூண்டு ஒன்று மிகவும் பாழடைந்து போய் சிதிலமடைந்து உள்ளது. இந்த மணிக்கூண்டு திருநெல்வேலி மாநகரில் இன்னும் பல ஆண்டுகள் ஒரு அடையாளமாக திகழும் வகையில் அதனை புனரமைத்து மீட்டு உருவாக்கம் செய்ய மாவட்ட நிர்வாகமும், மாநகராட்சி நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.